வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாம் கில்லி மாப்பிள்ளை ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு பல முக்கிய காரணங்கள் இருந்தாலும் கூட அதில் மிக முக்கியமான காரணம் நகைச்சுவை. காமெடி படம் இன்றைக்கி பல வெற்றி படங்கள் நாம் பார்த்துருக்கோம். அந்த காலத்திலேருந்து என்எஸ்கே சார் நடித்த படத்துலேருந்து, கே தங்கவேலு சார் நடித்த படத்துலேருந்து, நாகேஷ் சார் நடித்த படத்துலேருந்து, சந்திரபாபு சார் நடித்த படத்துலேருந்து நம்ம நகைச்சுவைக்காகவே நம்ம திரும்ப திரும்ப தேட்டருக்கு போய் பார்த்த காலங்கள் எல்லாம் உண்டு. இப்போது நிறைய நகைச்சுவை நடிகர்கள் வந்து நம்மளை மகிழ்விச்சிட்ருக்காங்க. ஸோ காதலிக்க நேரமில்லை படத்தில் படம் முழுக்க ஒரு நகைச்சுவை படமாக அது இருந்ததுனால மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுன்னு சொல்லலாம். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம், வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், கலகலப்பு போன்ற நிறைய படங்களை நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நகைச்சுவை இல்லாத திரைப்படங்கள் தோல்வி அடைந்ததை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நகைச்சுவை நிறைந்த திரைப்படம் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. அது எப்பவுமே வெற்றி படம் தான். அந்த அடிப்படையில் இந்த படத்தை நான் ஒரு நகைச்சுவை நிறைந்த ஒரு திரைப்படமாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே இதை ஒரு காமெடி ஜேனராக நான் கொண்டு வந்தேன். அந்த வகையில் இதில் நிறைய நகைச்சுவை காட்சிகள் இருக்குது. இதில் ஒரு லென்த்தியான ஒரு சீக்வன்ஸ், ஒரு எபிசோடுன்னு சொல்லலாம். அந்த பகுதி முழுக்க நகைச்சுவையாகவே நகரும். அந்த காட்சியை நான் ரொம்ப அழகாக எடுத்திருக்கேன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறத விட நீங்கள் திரையில் வந்து பார்த்து ரொம்ப நல்லா எடுத்திருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு பெருமையாக இருக்கும். அந்த காட்சியில் நிறைய நகைச்சுவை நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு Crane Manohar sir, Subbaraj sir, TSR sir, Benjamin sir, இப்படி நிறைய நடிகர்கள் அதில் நடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் விவேக் சின்ராஜ் சார் அவர் நடிச்சிருக்காரு. அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். என்னுடைய படங்களில் கண்டிப்பாக அவரை நான் வந்து மிஸ் பண்ணுறதே இல்லை, நான் கூப்பிட்டுறது. அவர் என்றைக்கு என்னை என் கூட பழக ஆரம்பித்தாரோ, அவரை நான் ரசிக்க ஆரம்பித்தேனோ, அன்றையிலேருந்து எல்லா படங்கள்லையுமே அவரை நான் கூப்பிட்ருவேன். நான் இந்த படம் அந்த வகையில் அவரை வந்து நான் கூப்பிட்டு அந்த கேரக்டரை நான் கொடுத்தேன். ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவரை நாம் இன்றைக்கி சந்திக்கிறோம். அவருடைய அனுபவத்தை இங்கே உங்கள் மத்தியில் அவர் பகிர்ந்துக்க காத்திருக்காரு. வாங்க அவரை சந்திப்போம்.
வணக்கம், நான் உங்கள் விவேக் சின்ராசுங்க. மறைந்த சின்ன கலைவாணர், ஜனங்களின் கலைஞர் விவேக் சாரோட அசிஸ்டண்ட்டு. அதான் விவேக் சின்ராசுன்னு என்னுடைய பேர் வச்சுருக்கேன். இப்போது கில்லி மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்தோட ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு, அதாவது ப்ரொமோ போயிட்டுருக்கு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு தங்கமான ஒரு மனிதர். பார்க்குறதுக்கும் அவருடைய டேலண்ட்டுக்கும், அதாவது உருவத்துக்கும் அவருடைய டேலண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு மனிதர்னு சொல்லலாம். யாருன்னா Padmaraja அவர் பேர். அவர் தான் இயக்குனர் இந்த கில்லி மாப்பிள்ளைக்கு. இதுக்கு முன்னாடியே சார் வந்து மாசாணி அப்படின்னு சொல்லி சாரு பண்ணியிருக்காங்க. இன்னொரு படமும் பண்ணியிருக்காங்க. என் மேலே ரொம்ப அது என்னோட ரசிகர் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா என்னுடைய காமெடிகள் அப்படி ரசித்து சொல்லுவார். அவருடைய படங்கள் வந்து என்னை மிஸ் பண்ணாமல் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படி மிஸ் பண்ணாமல் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்ததில்ல இந்த கில்லி மாப்பிள்ளையே ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு குலுங்க குலுங்க சிரிக்கிற அளவுக்கு ஒரு காமெடி ஒரு போர்ஷன் வரும். ஒரு போர்ஷனா அது ஒரு சீன் அப்படி சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு 18 நிமிஷம். நீங்கள் 18 நிமிஷத்துக்கு காமெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 படத்தோட காமெடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ரன்னிங்காக ஒரு ப்ளே ஒன்று வரும். அது படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோ வயிறு குலுங்க சிரிக்கிற ஒரு போர்ஷனு. அதில் நான், கிரேன் மனோகரன், மேக்ஸிமம் எங்கள் டீம் காமெடியர்கள் எல்லாருமே அதுக்குள்ளே இருப்போம். அதாவது ஒரு சின்ன சீனா கூட ஆர்டிஸ்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து ஒரு மகா சினிமா கலைஞர்னு சொல்லலாம். புது தயாரிப்பாளர் தான். ஒரு சாதாரண ஒர்க்கராக இருந்து இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசராக உயர்ந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஆசை என்னென்னா, பழைய படங்களில் எப்படி ஒரு படத்தில் நிறையா காமெடி நடிகர்களாக சேர்ந்து நடிச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம படத்துலையும் இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்போ சாரே எங்களை கூப்பிட்டுருவாரு. அது இல்லாமல் தயாரிப்பாளரும் நம்ம படத்தில் எல்லா காமெடி ஆர்டிஸ்டும் இருக்கணும், நான் இவ்வளோ பேர் இருக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு பிரியப்பட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இதில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. படம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. சீக்கிரமாக தேட்டருக்கு வரப்போகுது. இந்த படம் தேட்டருக்கு வரும். எல்லாருமே குடும்பம் குடும்பமாக போய் தேட்டரில் இந்த படத்தை பார்த்து வயிறு குலுங்க சிரித்து எங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஆதரவு தரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
விவேக் சின்ராஜ் சார் சொன்னது கேட்டீங்க. அவர் சொன்னது போல் நீங்கள்லாம் வயிறு குலுங்க சிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகைச்சுவை படமாக இதை நான் வடிவமைச்சிருக்கிறேன். இது சீக்கிரமாக திரைக்கு வரப்போகுது. திரையில் வந்து பார்த்து நீங்கள் சிரிங்க, சந்தோஷப்படுங்க. அதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை படமாக உங்கள் பார்வைக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். விரைவில் திரைக்கு வரும். அடுத்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் இன்னொரு திரைக்கலைஞரோடு உங்களை சந்திக்க நான் வர்றேன். நன்றி, வணக்கம்.